ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது தனுசு ராசிக்கும் மேச ராசி மீன ராசிக்கும் உள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேச வீட்டுல ஒரு வருட காலம் பயணம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் வந்து இது வரைக்கும் வக்ரத்துல இருந்தார். வக்ரத்துல இருந்து யாராருக்கு நல்லது கெட்டது இந்த பனிரெண்டு ராசிகள்லையுமே இந்த ஒரு குரு பகவானாகப்பட்டது வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்ப இது வரைக்கும் வக்ரத்துல இருந்த குரு பகவான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி எப்ப அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது மார்கழி மாசம் பதினஞ்சாம் தேதி முப்பத்தி ஒன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவர்த்தி ஆகிறார். அவர் நிவர்த்தி ஆகி இந்த குரு வந்து இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய பார்வைங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது. அப்ப இந்த எந்தெந்த ராசிக்கு எப்படி அள்ளி கொடுக்க போறாருங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களினுடைய நிலை, அந்த வக்ர நிவர்த்தி ஆகும்போது கிரகங்களினுடைய நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். தனுசு லக்கணம் பூராட நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்கணம் விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசுலயே வந்து ஆஹ் பூராடம் ஒன்னாம் பாதத்துல விழுகுது. சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ராசிலனா சிம்ம ராசி மக நட்சத்திரத்துல ராசியில வருது. செவ்வாய் வந்து தனுசுல வருது மூல நட்சத்திரத்துல. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில கேட்டை நட்சத்திரம் சுயசாரத்திலேயே புதன் பகவான் நிற்கிறாரு. குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல அஸ்வினி நாலாம் பாதத்துல நிற்கிறாரு. சுக்கிரன் வந்து விருச்சகத்துல செவ்வாயுடைய வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் கும்ப ராசி, கும்பராசியில ராகுடைய சாரத்துல சதய நட்சத்திரத்துல அவர் பயணம் செய்கிறாரு. ராகு இப்பதான் அவர் வந்து பெயர்ச்சி ஆகி மீன ராசியில அவர் வந்து ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில சித்திரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அவர் பயணம் செய்கிறாரு. இப்ப இந்த கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது இந்த பனிரெண்டு ராசிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். மேன்மை பொருந்திய மேச ராசி அன்பர்களே, இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே வந்து ஒரு காரசாரமா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அவங்களுடைய நிலைப்பாடு, நல்ல உழைப்பு, அவங்க தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஒரு வழியை பின்பற்றக்கூடியவர்கள். அப்போ அவங்கள பொறுத்தளவுக்கு ரொம்ப சுறுசுறுப்பானவர்கள். ஏன்னா அவருடைய ராசிநாதன் செவ்வாய், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் வலிமையான கிரகம். இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது இந்த செவ்வாய் குருவுடைய செவ்வாயுடைய வீட்டில தான் குரு பகவான் வக்ரன் வக்ரமாகி இருக்காரு. இந்த முப்பத்தி ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அது வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்தமனத்துல தான் இருக்கு. நீண்ட நாள் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ராசியை வந்து கடக்கக்கூடிய நாட்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நாட்கள் நாற்பத்தஞ்சு நாட்கள் தான். ஆனா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் மூணு மாசம் பக்கம் இந்த வாட்டி வக்ர சூழ்நிலையில இருக்காரு அஸ்தமனத்துல. அஸ்தமனத்துல இருக்காரு செவ்வாய் பகவான். அப்ப இந்த செவ்வாய் தொடர்புடைய மேச ராசியா இருக்கட்டும், மேச லக்கணமா இருக்கட்டும், விருச்சக ராசியா இருக்கட்டும், விருச்சக லக்கணமா இருக்கட்டும், ஆஹ் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த மாதிரி உள்ள சூழ்நிலையில உள்ள நபர்கள் யாரா இருந்தாலும் முருகனுடைய வழிபாடு செய்வது ரொம்ப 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 நல்லது. இந்த மாசத்துலலாம் வந்து ஒரு சில உடல் உபாதைகள், உடல் சூழ்நிலைகள், மற்ற மற்ற விஷயங்கள் எதுவும் கெட்ட விஷயங்களா இருக்கு அப்படின்னா முருகனுக்கு வந்து மாலையை போட்டுறது ரொம்ப நல்லது. அப்படி நீங்க போட்டீங்க அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே மாறும், நல்லதா நல்ல விஷயமா மாறும். அப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட வந்து குரு பகவான் வந்து வக்ரத்திலேயே இருந்தார். இந்த வக்ர நிவர்த்திங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசமே வந்து முப்பத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் நிவர்த்தி ஆனாலே குரு அவருடைய பார்வை வந்து அஞ்சு ஏழு ஒன்பது, குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்றோம். குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றோம்ல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறாரு.
அந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது அஞ்சு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், இந்த எல்லாமே பாருங்க குழந்தைகள் ஸ்தானம். குரு அப்படின்னா குழந்தைக்காரகன், இது எல்லாமே பொன்னன், தங்கம், இதுக்கெல்லாம் சொந்தக்காரர் குரு பகவான் தான். அப்போ அவர் வந்து ஐந்தாம் பார்வையாக சிம்ம ராசியை பார்ப்பதினால், சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையாக கண்டசனி ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டசனி ஓடுனாலும் அவங்களுக்குள்ள பாதிப்புகள் இருக்கும். இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதினால் பெரிய விஷயமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கூட கொஞ்சம் சுபமா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த சிம்மராசியை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுனால குழந்தைகள் ஸ்தானம் அஞ்சு அப்படிங்கிறது குழந்தைகள் ஸ்தானம். அப்ப குழந்தைகள் அதாவது வந்து ஒரு திருமணம், லவ் மேரேஜ் மெயினா உள்ளவங்களுக்கு லவ் மேரேஜ், லவ் மேரேஜ் ஆகாத ஒரு நபர்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஒரு பெண்டிங்ல காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி ஆள்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறும். அப்படி ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம குலதெய்வம் எதுவே தெரியல அப்படின்னு இருக்க ஒரு நபர்களுக்கெல்லாம் குலதெய்வம் எங்க இருக்கு அப்படிங்கிறது ஒரு தெரிய வரும். குலதெய்வ ஸ்தானத்தை தெரியும். குலதெய்வத்தை கும்பிடவே இல்லை அப்படின்னா கும்பிடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குலதெய்வம் கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த கட்டெல்லாம் உடைச்சிக்கிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் குருவினுடைய பார்வை இருக்கையில. அது பூர்வ புண்ணிய ஸ்தானம்ல அஞ்சு அப்படிங்கிறது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துலையும் குழந்தைகள் உருவாகுது, ஒரு கரு உருவாகுது அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வையும் இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப சிறப்பான விஷயம்தான். அப்ப உங்களுக்கு இந்த மேசராசியை பொறுத்தளவுக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பதினால் திருமணம் ஆகாத ஒரு நபர்களுக்கு கூட திருமணமாக வாய்ப்பு உண்டு. அதுலேயும் நீண்ட நாள் குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் யாராக இருந்தாலும் குழந்தைகள் வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய ஏழாம் இடத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. ஏழாம் பார்வையா ஏழாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து கேது பகவான் அங்கே இருந்தார். இந்த கேது பகவான் அங்கே இருந்த ஒரு ஒன்றரை வருஷ காலம் வந்து ஒரு பிரம்மாண்டமா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த கூட அவர் அப்படியே சுருக்குறது அவருடைய வேலை. அப்ப அவருடைய நிலைகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா ஒரு மனநிலை பாதிப்புகள், எப்படி இதை வழியை நடத்துறது, வழி நடத்தி கொண்டுட்டு போறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு சிந்தனைகள் இதெல்லாம் நீடிச்சிருக்கும். அப்ப இதெல்லாம் நீடிக்கும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேது பகவானும் இன்னைக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய இந்த இந்த துலாம் ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் பார்வையா பாக்குறாரு. அது உங்களுக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். இந்த கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது மனைவி குடும்பங்கள்ல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாம பொதுஜனம், கூட்டாளிகள், கூட்டு தொழிலு, இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு நபர்கள் யாரா இருந்தாலுமே அது ஒரு மேன்மை அடைகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு.
ஏழு அப்படிங்கிறதுனால கலத்திரஸ்தானங்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுலேயும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் திருமணமாகி கருத்து வேறுபாடுகளில் பிரிஞ்சிட்றாங்க. அப்படி பிரிஞ்சாலும் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுமணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கைகூட வாய்ப்பு உண்டு. அதுவே வந்து இந்த மறுமணம்ங்கிற ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரே விஷயம்தான். ரெண்டு பேருக்குமே ஒரே இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து பொதுவான பலன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த பொதுவான பலனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது பர்சன்ட்டுக்கு வந்து ஓரளவுக்கு பொருந்தும். அது பொதுவானது. அப்போ உங்களுடைய விதி ஜாதகம் அதை பார்த்து அதன் மூலியமாக நீங்கள் செயல்படும் பொழுது உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் திருவினையாகும். அப்போ உங்களுடைய இந்த முயற்சியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, எடுக்காம முயற்சி இல்லாமல் இருக்காது யாரும். அந்த நேர காலங்கள் வெல்லாது. அப்போ அப்படிப்பட்ட இந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது கண்டிப்பாக நல்லது நடந்துடும். ஒரு தோஷமே இருக்கு அப்படின்னாலும் குருவினுடைய பார்வையில் இருக்கிற அந்த தோஷமே பறந்தோடிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே நல்ல சுபரான கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அவர் வக்ரத்துல இருந்த காலங்கள் தாண்டி இன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அது எல்லாருக்குமே ஒரு நல்ல நிலையா மாறும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தனுசு ராசியை வந்து ஒன்பதாம் பார்வையா பார்க்குறாரு. ஒன்பது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் உழைப்பில்லாத வருமானம், அது இல்லாம அப்பா அப்பா வழி சொத்துக்கள், அப்பாவினுடைய உடல்நிலைகள், ஒன்பதாம் இடம் அப்பாவுக்கு உரியது. அப்போ இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் அவருடைய வீடு சொந்த வீடு தான் அது தனுசு ராசி. அதையே வந்து ஒன்பதாம் பார்வையா வக்ர நிவர்த்தியாகி அவர் பார்க்கிறாரு அப்படின்னா அப்பாவினுடைய உடல்நிலைகள் சரியில்லாம இருந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல்நிலைகள் நல்லாகும். அது இல்லாம பண வரவுகள், அப்பா வழி சொத்துக்கள், அப்பாவிட்ட இருந்து வர வேண்டிய பணங்கள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி இருந்த ஒரு இதெல்லாம் தாண்டி ஒரு உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அது இந்த குரு வக்ர நிவர்த்தியில கிடைக்கும். குரு வக்ர நிவர்த்தியில வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஒன்னாவது மாசம், அதாவது முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வக்ர நிவர்த்தி ஆகி ஒன்னாவது மாசத்துல இருந்து நாலாவது மாசம் வரைக்கும் வக்ரம் இல்லாம இருக்காரு. நாலாவது மாசத்துக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ உங்களுடைய காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது அப்படிங்கிறது உழைப்பில்லாத வருமானம். அப்போ இந்த தனுசு ராசி ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இருந்து மாறி இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காரு. குருவினுடைய பார்வையில இருக்கும்போது பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு துன்பங்கள்லாம் விலகி ஒரு நல்ல நிலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த தனுசு ராசி. அப்போ மேச ராசிக்கு இந்த மேச தனுசு ராசிக்கும் சரி, மேச ராசியினுடைய அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தனுசு ராசியில தான் இன்னைக்கு செவ்வாய் சூரியன் ரெண்டு பேருமே இருக்காங்க. அந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனத்தில் இருக்கிறதுனால அந்த அஸ்தமன கதிகள்லாம் மாறக்கூடிய ஒரு நேரங்களும் இந்த குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரம்மாண்டமாக நடக்கிற ஒரு விஷயத்த சுருக்கிறது அவருடைய வேலை. அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்களும் நல்லதே நடக்கும். தமிழ் மாதத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சாம் தேதி மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி இது மாறுறாரு. அது வரைக்கும் இழுத்து பிடிச்சி ஒரு சில இந்த நபர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஃபோன் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேசராசி எனக்கு எப்போ சரியாகும், மேசராசி சரியாகும், அந்த ஒரு கேள்வியே உண்டு. கண்டிப்பாக இந்த குரு வக்ர நிவர்த்தி பெயர்ச்சியானது உங்களுக்கு வந்து ஒரு எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்பு வந்து கண்டிப்பாக நழுவ விட்டுறாதீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மூன்று நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணங்களை கொண்டிருக்கும். அந்த நட்சத்திரத்தில் வந்து அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். அஸ்வினி வந்து நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரம் ஒரு பாதம். இந்த அஸ்வினி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய இருக்கக்கூடிய இடத்துலயே, அஸ்வினிங்கிறது வந்து கேதுவுடைய நட்சத்திரம். இந்த கேதுவுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. ஆறுல கேது பகவான் இருக்கிறது ஒரு ஒரு வகையில ப்ளஸ் பாயிண்ட் தான். எந்த வகையிலையும் ஒரு அசுப கிரகம் அசுபமான இடத்துல இருக்கு அப்படின்னா அது நல்லதை செய்யும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருந்தாலும் உங்களுக்கு இந்த கே முதல் ராசி முதல் நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குருவும் அங்கே இருக்கிறதுனால ஒரு சாமியே கும்பிடாத ஒரு நபர்கள் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிடுவாங்க. அந்த ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கோயில்களுக்கு போவாங்க. கோயிலுக்கு போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு வேண்டுதல் வைக்கிறதோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் வழி நடத்துகிறதோ அந்த மாதிரி நீண்ட நீண்ட தூர பயணங்கள் செய்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு கேதுவுடைய நட்சத்திரங்களால கேதுவும் குருவும் ஒன்றா இணையுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோயிலே கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட கிடைக்கும். குருவினுடைய பார்வையில் குருவும் கேதும் இணைந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு வந்து கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். அது இல்லாமல் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, அது ரொம்ப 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 ஒரு நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளில் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஒரு தெய்வ வழிபாடுகள், குலதெய்வ மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வையாக இருக்கிறதுனால அந்த அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பதினால் குலதெய்வம்ங்கிறது அஞ்சாம் இடம் தானே, குழந்தைகள் ஸ்தானம் தான் அஞ்சாம் இடம் தான். அப்போ உங்களுக்கு இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக காக்கும். அது காத்தாலே, அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்கிற மாதிரி தான். நம்ம குலதெய்வம் நம்மளை காக்குது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பாதுகாப்பே அதுதானே. அப்போ எந்த வகையிலையும் குறை இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த அஸ்தமன கதிகள் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் கொஞ்சம் நிதானமான ஒரு விஷயங்கள் தேவை. எந்த சூழ்நிலையிலும் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து நல்லதாக நீங்கள் வந்து குணமான ஒரு விஷயங்களில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு நல்லதாக மாற வாய்ப்பு உண்டு. சரி, அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் அப்படின்னாலே ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். சுக்கிரன் அப்படின்னாலே சுகபோகமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமான காரு, நீட்னஸான ட்ரெஸ்ஸு, எந்த ஒரு சூழ்நிலை எடுத்தாலும் காரெல்லாம் ஆடம்பரமான காரு. சுக்கிரன் நல்லபடியாக ஒரு ஜாதகத்தில் அமையுது அப்படின்னா எந்த வகையிலையும் அவங்க ஒரு தாழ்ந்த ஒரு சூழ்நிலையில் இருக்க மாட்டாங்க. அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் கூட இருக்குது. ஆனால் அவங்களுக்கு எப்படி வேணாலும் புரட்டி போகும், நல்லதாகவும் இருக்கும் கெட்டதாகவும் இருக்கும். அது அவரவருடைய விதி ஜாதகத்தை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இப்போ குட்டி பரணி நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய பலனாகப்பட்டது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறுவர்கள் பெரியவர்கள் யாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான பலன் தான். உங்களுடைய விதி ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமாக கண்டிப்பாக நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்குங்க, தவறு கிடையாது. இந்த பரணி நட்சத்திரம் தரணி கட்டி ஆளும் அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. தரணி நட்சத்திரத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வயசுல வரைக்குமே சுக்கிரன் முதல்ல நல்லா இருக்கணும். பரணி நட்சத்திர பிற நட்சத்திரத்துல பிறந்தாலும் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அது இல்லாமல் உங்களுடைய லக்கணாதிபதி ராசி அதிபதி நல்லா இருக்கணும். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவா பலன் இல்லை. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்கிறாரு, ஸ்டடியா எந்த வகையிலையும் குறையில்லை அப்படின்னா எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது போகணும், அவர் வாட்டில் உதறி தள்ளிட்டு போயிட்டே இருப்பார். அப்போ அவரை அவர் சமாளிச்சுக்கக்கூடிய ஒரு திறமைகளை அவர் வளர்த்துக்குவார்.
கண்டிப்பா இந்த மேச ராசிங்கிறதுனால செவ்வாயுடைய ராசி, இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய நட்சத்திரங்கிறதுனால ஒரு நிலம் சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், போலீஸு, இராணுவம், இந்த மாதிரி உள்ள நபர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் அஸ்தமனமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். இந்த பாதிப்புகள்ல இருந்து வெளிவர்றதுக்கான ஒரு விஷயங்களை நீங்க தேடிக்கணும். அதனால வன் அதனாலதான் நம்ம சொன்னது வண்டி வாகனங்கள் ஓட்டக்கூடிய ஒரு நபராக இருந்தால் கவனங்கள் தேவை அப்படின்னு. அப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை பயன்படுத்திக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஒரு பாதம் மட்டும்தான் இந்த மேசராசியில. இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல வந்து இருக்காரு. இந்த ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒன்பது சூரிய அப்பாவுடைய காரகமான இடம்னு சொல்றான். ஆனா சூரியன் அங்கே இருக்கிறது அதுவே ஒரு காரக பாவக நாஸ்தி. அப்ப அப்பனும் பிள்ளையும் ஒன்னா இருந்தாலே வந்து அதுல ஒரு பிரச்சனை உண்டு அப்படிங்கிறது ஒரு கணக்கு கூட அதுல இருக்கு. அதை முடிவு பண்ணி தான் சொல்ல முடியும். விதி ஜாதகத்தை வச்சுதான் அதை சொல்ல முடியும். இதுல ஒரு பொதுவான பலனத்தையும் சொல்றேன். இந்த செவ்வாய் சூரியன் ஒன்னாக இணையுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நேரத்துல ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா ஆண் அப்படின்னா அது தோஷம் கிடையாது, பெண் அப்படின்னா கண்டிப்பா அது ஒரு தோஷம். அது அப்படிதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த தோஷத்துக்கு உண்டான ஒரு வேலைகள் நடக்கும். இருந்தாலும் அந்த குருவினுடைய பார்வை இருப்பதினால் அது சுபமாக மாற வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாருங்க ஒரு தனித்தன்மையா, அதாவது அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே தனித்தன்மையாக இருக்கும். அவங்க ஒரு கவர்மெண்ட் வேலையாக இருக்கட்டும், தனியாரில் வேலை பார்க்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் அவங்களுடைய நிலைப்பாடு உயர்வு, நல்ல உயர்வாகவே இருக்கும். எந்த வகையிலையும் குறை சொல்கிற அளவுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்காது. கார்த்திகை என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் சூரியனை மையமாக வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. இந்த எல்லா கோள்களும் இயங்குறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு சூரியனாகப்பட்டவர் எந்த நிலையில இருந்தாலும் சூரியனுக்கு அஸ்தமன கதியை என்பதெல்லாம் கிடையாதுல்ல. அவரை மையமா வச்சு எல்லா கோள்களும் இயங்குறதுல ஒவ்வொரு கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம், வக்ரம் இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த செவ்வாயுடைய நட்சத்திரமான சூரியனுடைய நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குரு வக்ர நிவர்த்தி பயிற்சியானது ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்பை எதுவாக இருந்தாலும் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.